ம் ம் சரி. ம். ம். என்னது எடுங்களேன் பார்ப்போம். என்ன ஒச்சா அது? ம். இது வரீங்களா? அன்பாக்சிங் பண்ணுங்களேன். என்ன ஒச்சும்? ஆ. Tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் சர்ப்ரைஸ் பண்றதுக்காக batticaloa மாவட்டம் கும்புருமுலை, இதான் பாசிக்குடாக்கு போற பிரதான வீதின்னு சொல்லலாம். இப்ப இன்றைய தினம் batticaloa ல இப்ப பெரிதாக மழை இல்லை. ஆனால் மழை பெய்யும் போல, மழை பெய்யுற மாதிரி தான் இருக்கு. அதுக்குள்ள நாங்கள் இந்த சர்ப்ரைஸ் டெலிவரியை முடிச்சுட்டு நாங்கள் போகணும். ஓகேங்க, இப்போ தொடர்ச்சியாக நாங்கள் வெற்றிகரமாக Ungalil Oruvan சர்ப்ரைஸ் டெலிவரியை நடத்தி கொண்டு வரோம். இப்போ எங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் டெலிவரிகள் வருது. இப்போ அதில் ஒன்று தான் இதுவும். இப்போ நீங்கள் கையில் பார்க்கலாம், இப்போ நிறைய கிஃப்ட்டுகள் இருக்கு. நீங்கள் பார்க்கலாம், நிறைய கிஃப்ட்டுகளும் கேக்கும். அடுத்தது மிக்கியும் வந்திருக்கிறாரு, மிக்கியாக மாறி அறியணும். ஓகேங்க, போயிட்டு சர்ப்ரைஸ் பண்ணுவோம்.
பார்வையாளர்கள் இன்னும் சர்ப்ரைஸ் டெலிவரி எடுத்து தரணும்.
ஓகேங்க, இப்போ கிஃப்ட்டுகளோட சேர்த்து ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்கு. சரி, ஓகேங்க, இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. இது போன்று உங்களுக்கும் நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம்
075 65 91 125.
ஓகேங்க, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. சரி, வணக்கம். இப்போ பெரிய சிரமத்துக்கு பிறகு தான் வந்து சேர்ந்துருக்கிறோம். ஏனென்றால் இப்போ இந்த டைமில் இப்போ யார் ஃபோனுக்கும் நெட்வொர்க் இல்லாமல் இருக்கு. அப்போ எங்களை தேடி வந்துட்டார் அவர். இப்போ சரி, ஓகே. இப்போ வணக்கம் பிரதர். இப்போ உங்களுக்கு பிறந்த நாளுக்கு நிறைய கிஃப்ட்டுகளும் இப்போ கேக் கூட வந்திருக்கிறோம் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. உங்களை இப்படி கிஃப்ட் எல்லாம் கொடுத்து சந்தோஷப்படுத்தி செலிப்ரேட் பண்ண சொல்லி ஒருவங்க எங்களை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. சரியா? இப்போ முதலாவது பாப்பா யார் இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ கேக் எல்லாம் வந்திருக்கு, இப்போ கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு. உண்மையிலேயே கன்ஃபியூஸா இருக்கு, யாரா இருக்குமெண்டு கண்டுபிடிக்கலாம இருக்கு. கிஃப்ட்டுகளை பார்த்தா மதிக்கலாம் போல. அப்ப முதலாவது நம்ம கேக்கை வெட்டுவோம் என்ன? ம் சரி, எத்தனையாவது பிறந்த நாள் அன்றைக்கு?
20.
ம் அப்போ கேக்கை வெட்டுவோமே, கொடுங்க மிக்கி. சரியா? ம் சரி, விளங்கல. 20வது பிறந்த நாள். உங்களுக்கும் 20 தானா? 21 என்ன? மிக்கிக்கு 21. அப்ப அவருக்கு நீங்க அண்ணனா தான் வருவீங்க என்ன? ம் சரி, அப்ப வெட்டுவோமே என்ன? அவளா கேட்க வெட்டுவோம். கத்தி வந்துடுங்க. சரி, ஓகே. சரி, இப்போ கேட்கலாம் வெட்டியாச்சு. இப்போ இது வரைக்கும் ஐடியா இல்லை யார் அனுப்பியிருப்பாங்கன்னு. சரியா? சரி, அப்ப நம்ம ஒவ்வொரு ஒரு கிஃப்டா கொடுப்போமே மிக்கி. ம் சரி, இதை கொடுங்க மிக்கி. ம் மூணு வாட்டில வாங்கணுமா? பறிச்செடுங்க, அதுதான் குழப்படி பண்ணுவார். பிரிச்சு பாருங்க. ஸ்பெஷல் அனுப்பியிருக்காங்க. எவ்வளோ கிஃப்ட்டுகள், ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்கு. பார்ப்போமே யாரா இருக்குமென்று. எங்களுக்கும் ஆர்வமாக தான் இருக்கு யாரா இருக்கு வந்து. இதெல்லாம் அவங்க தான் அரேஞ்ச் பண்ணாங்க. சரி, அப்ப நாங்க எங்களுக்கு தெரியாது, உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு எங்களுக்கும் தெரியாது. ஓ.
ஒவ்வொன்றா ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமா போவேன் படிப்படியா, சரியா? ம். இப்ப எங்க வெளிட்டும் என்ன தங்கல கெப்பால வெளிட்டொன்னும் கெப்பொன்றும் இருக்கு. ம். மிக காணா காணா. சரி, அப்ப இதை பாப்போம். இதையும் பிரிச்சு பாருங்க. நான் கொடுக்க மிக்கி. யார் உங்களுக்கு செய்வா அப்படி? யாரா இருக்கும்? ஒரு பேரும் இல்லையா அப்ப?
இது இதுவா இருக்கு.
ஆ?
அந்த பண்பு.
ஃப்ரெண்ட் படி என்ன? ஆ, எங்க இருக்கிறார் அவர்?
அவர் மலேசியாவில் வெளியேறி.
மலேசியா. ஆ, நிது. ஆ ஆ, ஃப்ரெண்டு அண்ணா, ஒரே வயது தானா?
இல்லை தரவு.
ஆ, ஓகே ஓகே. அதான் ஸ்பெஷலாக வந்துருக்கு. உங்களுக்கு தெரியும் தானே யார் இப்படி எனக்கு செய்வான்ட்டு. என்னடாப்பா? ஆமாம். மைக் பண்ணு.
ஓகே.
இந்த உடுப்பா? உடுப்பும் பெருசும் என்ன?
ம்.
ம். இப்ப இந்த உடுப்பு போடுவோமா?
இல்லையா?
ஓ ம், போட்டுட்டு வாங்க என்ன. ம். சரி சரி, இப்போ புது உடுப்பெல்லாம் போட்டாச்சு. சரி, அப்போ கணக்காக இருக்கு. ஏன்னா இப்போ உங்களுக்கு உங்களோட அளவெல்லாம் தெரிஞ்சு அனுப்பியிருக்காங்க. அப்போ நிது தானே ஃப்ரெண்டுன்னு சொல்கிறீங்க உங்களோட?
தான் இருக்கும் போல.
வேற யாரு பேரும் இல்லையா? வேற யாரும் இல்லையா? அண்ணா மிக்கி என்ன வேற
இல்லையா?
உடனே இருக்கிறாரு. அவங்களோட சொந்த அண்ணா?
ஓ.
ம் ம், சரி பார்ப்போம். சரியா? ம். அடுத்தது இதை பாருங்களேன். இதை பிரிச்சு பாரு. இதெல்லாம் அப்படி open பண்ணுங்க, அப்படி. ம், தப்பாதான். ம். சில்பர் உண்டு. ம், கொஞ்சம் போடுங்களேன் பாப்பா. உங்களோட கால் அளவும் தெரிஞ்சிருக்கு போல. போடுங்க.
இருக்கும் போல இருக்கு.
ம், ஆ, பெருசா கணக்கு தானே?
கணக்கு தான்.
ம், இந்தா போடுங்க. அதே போடு. செல்பர் ஒண்ணும் இருக்கு. மிக யாரா இருக்கு மாறு? ஆ, ஓ, கணக்கா எல்லாம் கணக்கா இருக்கு. என்ன உடுப்புட சைஸ் இருந்து செல்பர் சைஸ் இருந்து எல்லாம் கணக்கா இருக்கு. ம்.
கேர்ள் ஃப்ரெண்டு மாதிரி இருக்கா? இல்லையா?
இல்லை இல்லை இல்லை.
ம். சரி, கணக்கு தானே என்ன? ம். சரி, ஓகே. அப்போ இதையும் பாப்போமா, கடைசியாக உண்டு மிக்கி கொடுங்க கடைசியான கிஃப்ட்டை. சரியா? கடைசி இல்லை, இன்னொரு ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று இருக்கு, அதை பார்த்தா மதிப்பீங்க போல. ம். உங்களா பாரு ஸ்பெஷலா?
இது மெதுவாக தான் இருக்கும்.
ஆ,
மெதுவாக தான் இருக்கும் போல.
மெதுவாக தானே இருக்கு.
ம்.
ஃப்ரெண்டா அவங்கள எங்க சந்திச்சீங்க? 28 பேர் என்ன சொல்றீங்க?
நாங்கள் 4 வருஷமா பழக்கம்.
ம். 4 வருஷமா பழக்கம் என்ன? அவ வேலை செய்த ஒரு இடத்துல அப்படியா?
ஓ இல்லை, சொந்த சொந்தம் தான்.
இல்லை, சொந்தம் தானே என்ன? ம். எங்க இருக்கிறார் அவர்?
மலேசியா.
எந்த இடம் அவர்?
அழுவாங்க.
களுவங்கண்ணியா? ஆ சரி, பிரிச்சு பாருங்க. சொல்லுங்களேன். ஆமாம், ஒச்சா. ம் ம் சரி. ம் ம்.
ம்.
என்னது எடுங்களேன் பார்ப்போம். என்ன ஒச்சா அது?
சும்.
ம். இது வரீங்களா? அன்பாக்சிங் பண்ணுங்களேன். என்ன ஒச்சும்? ஆ, உங்களுக்கு பிடிச்ச வச்சா? ஆ.
சாப்பிட்டு சாப்பிடாது ஒன்றும் ஆகாது.
ம். அப்படி என்ன? ம். அப்போ இதை மாற்றி மாற்றி போடுறதுக்கு இந்த பட்டியலும் இருக்கு என்ன? ம். ஸ்பெஷலானது தான் பாருங்க.
சார்ஜா?
அது இருக்கா? ஒன்றும் சார்ஜ் இல்லை என்ன?
சார்ஜ் இல்லை, சார்ஜ் இல்லை.
ஒரு இதுக்கு அடுத்து இது வந்து என்ன ஏர்போர்ட்ஸா?
ம் ம்.
ம். ஏர்போர்ட்ஸ் அப்படி ஒரு செட்டோட இருக்கு என்ன? ம். சரி, இது வந்து அப்பில் என்ன? இந்த அப் ஒன்று இருக்கு போல இருக்கு.
ம்.
சரி, அப்போ ஸ்பெஷலான கிஃப்ட் தான். இப்போ சொல்லுங்கண்ணா, இப்போ யாரா இருக்கும்? இப்போ கடைசியாக சொல்லுங்க. இப்போ உறுதியாக இவங்க தானேன்னு சொன்னால் யார் அது?
மெதுவாக மெதுவாக தான் இருக்கு, மெதுவாக.
நீது. ஆ, எங்க மலேசியாவில் இருக்கிறாரு.
ம் ம்.
அவர் இடம் வந்து களுவங்கன்னு, இப்ப மலேசியாவில் இருக்கிறாரு என்ன?
கழுவாங்க.
சரி, அப்ப கடைசியா போட்டோ ஃப்ரேமையும் பார்ப்போமா?
ம்.
சரியா? ம். சரி, பிரிச்சு பாருங்க போட்டோ ஃப்ரேம். ம். ம்.
இதுவாக தான், இதுதான்.
ஹாப்பி பர்த்டே அண்ணாண்டு போட்டிருக்கு. அண்ணா அவரை மச்சான் தானே போடுவார். மச்சான் இல்லாட்டி என்ன ஃப்ரெண்ட் போடுவார். அண்ணான்றிருக்கு தெரியாம போடுத்தாரோ?
தெரியாம தான் தெரிஞ்சு நானும் இப்படி பொடியே இருக்கு.
கன்ஃபியூஸ் பண்றதுக்கா?
ஓ, கெஸ் பண்ணிடலாம்.
அப்ப அவரு தானே கன்ஃபார்மா?
அவர் தான்.
வேற உங்களோட அண்ணன் சொன்னீங்க, அடுத்தது அண்ணனா இருக்கும்.
இல்லை இல்லை, இதுதான்.
இதுதானே என்ன?
ம்.
அப்படி என்ன? சரி, இப்ப உங்களோட ஃப்ரெண்ட் இது என்ன சொன்னீங்க, அவரை கன்ஃபியூஸ் பண்றதுக்கு அண்ணாண்டு போட்டிருக்காரு போல.
ஆ.
அப்ப என்னன்னு சொன்னாலும் இப்ப முதலாவதாக உங்களோட வாயில இருந்து வந்த பேர் மலேசியாவில் இருக்கிற என்னோட ஃப்ரெண்டுன்னு தான் சொன்னீங்க. அப்ப சரியா தானே? அப்ப அவர் தான் இந்த கிஃப்ட்டுகள் எல்லாம் அனுப்பி வச்சாரு எனமிக்கு.
ம்.
எத்தனை வருஷம் போய் அவரு?
போய் ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் தானே என்ன? இப்ப என்ன சொல்ல போறீங்க? இப்ப ஸ்பெஷலா செய்திருக்கிறாரு உங்களுக்கு.
வருமானம் எதிர்பார்க்கவே இல்லை.
ஓ, என்ன எதிர்பார்க்கவே இல்லை என்ன?
ம்.
அவரு இப்போ ஒரு குழு அப்படின்னு சொல்லல, நார்மலா எதிர்பார்க்க விஷ் பண்ணினாரா?
ஆ.
அப்போ அந்த பேர்த்துக்கு எதுவும் செய்தாரா அவர்? சர்ப்ரைஸா நிறைய கிஃப்ட்டுகள் வந்துருக்கு.
ஓ.
இப்ப பேர்த்தேக்குண்டு உங்களுக்கு இப்ப செய்தாரா? அப்ப இப்ப ரொம்ப க்ளோஸ் தானே, என்ன செய்தார்?
ஓ. ஆ. என்னண்டு?
இப்ப இந்த கிஃப்ட்டுகள் மூலமா வந்திருக்கு தானே, அதுக்கு முதல்ல செய்தாரா ஏதாச்சும்?
ஓ. இல்லை இல்லை, செய்யலை
இல்ல இல்ல என்ன அப்ப நீங்க யோசிச்சிருப்பீங்க ஒன்றும் செய்யல, கிஃப்ட் ஒன்றும் வரலன்னு.
செய்யலை. ஆ.
சரி, இப்போ என்ன சொல்ல போறீங்க இப்போ அவருக்கு?
நான் எதிர்பார்க்கல இப்படி வருமாண்டு. Thank you so much.
Thank you so much. என்ன இந்த ஃபோட்டோ என்ன ஸ்பெஷலான ஃபோட்டோ ஃப்ரேம். அடுத்து இதுதானே என்ன இது? நான் நினைக்கிறேன் நீங்க வாங்கினாரோ இல்லை மலேசியாவில இருந்து வந்ததோ தெரியல என்ன நானேமா.
ஆறு ஓட பண்ணி இங்கே நீங்கள்
இல்லை, இதெல்லாம் வந்து கல்வங்கனி அவங்களோட வீட்டு தான் எடுத்து வந்து.
எடுத்து வந்து நீங்களா?
ஓ, எடுத்து வந்து அங்க போய் எடுக்க சொன்னாரு.
ஆ ஆ.
அவர்கிட்ட நீங்க கேளுங்க. அவரோட ஃபேஸ் எல்லாம் நம்ம இப்ப கவரேஜ் இல்லாதால ஒன்றும் செய்யல தானே.
சரி, ஆ.
ஓ, கவரேஜும் வரல. சரி, அப்ப அவ்வளவுதானா? வேற வார்த்தை இல்லையா? இல்ல. சரி, அப்ப டான்ஸ் வந்து ஆடுவோம் அப்ப மிக்கியோட. சரியா?
இல்லை இல்லை, தேவை மையோட.
அவ சின்ன பிள்ளையெல்லாம் ஆடுங்க. சரியா டான்ஸ்?
ஓ, சின்ன பிள்ளைகள ஆடாது.
ஓ.
ஓ.